தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளோ நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை எடுத்து எழும்புவீர்கள். ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் காத்திருக்க வேண்டும். வருஷங்கள் பல காத்திருக்கலாம், ஆனா ஆசீர்வாதம் ஒரே நாள்ல பெருசா வந்துடும். 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, மார்க் 5ஆம் அதிகாரம் 25 34 வரை 12 வருஷம் காத்திருந்தா. டாக்டரை பார்த்தா, வைத்தியரை பார்த்தா, அடுத்த பார்த்தீங்கன்னா ஆஸ்திகளை விற்று செலவு பண்ணுனா, அவள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் போய் என்ன பண்ண, 12 வருஷம் காத்திருந்தா. ஆனால் காத்திருந்து காத்திருந்து ஒரு விடுதலை இல்லை, ஆசை இல்லை, எந்த தெய்வம் உங்களுக்கு நன்மை செய்யலை. ஆனால் ஒரே ஒரு நாள் இயேசு குறித்து கேள்விப்பட்டு புறப்பட்டு வந்தா, இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா அடுத்த நிமிஷம் விடுதலை. 12 வருஷம் காத்திருந்ததுக்கு ஒரே செகண்ட் அற்புதம் நடந்துச்சு. அதே போல இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், பல வருஷங்கள் ஆகி போயிடுச்சதா, ஒரு கற்பத்தின் கனிக்காக, ஒரு திருமண காரியத்திற்காக, ஒரு வீடு கட்டுவதற்காக, ஒரு ஊழிய காரியத்திற்காக, இல்லை ஆண்டவரிடத்தில் சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக வருஷங்கள் தாண்டி போகிறதா, மாதங்கள் தாண்டி போகிறதா, நாட்கள் கடந்தேறி கொண்டிருக்கிறதா, கவலைப்படாதீர்கள். என் ஆண்டவருடைய ஒரு பிளஸ்ஸிங், ஒரு ஆசீர்வாதம் வரும் பொழுது அந்த வருஷம் எல்லாத்தையும் தாண்டி ஒரே செகண்ட்ல ஆண்டவர் சக்கரியா 9:12 படி இரட்டிப்பான நன்மை தந்து இன்றைக்கே தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார்.